ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கைக்கு OTP மீதான விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை என்பது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் மாரிச்சாமி இணைகிறார். தொடர்ந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்னவாக இருக்கிறது? மாரிச்சாமி, விவரங்கள் என்ன?
ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த திமுக நடத்தும் உறுப்பினர் சேர்க்கைக்கு தடை கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த பிரச்சாரத்தில் OTP வாங்குவதற்கு மக்களுக்கு ஒரு OTP வரும், அவர்களுடைய செல்போனுக்கு மக்களுடைய விவரங்கள் பதிவானவுடன் அதில் ஒரு அந்த செல்போனில் ஒரு OTP வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு வாங்குவதற்கான இடைக்கால தடையானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோக ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையின் போது ஆதார் உள்ளிட்ட விவரங்கள் வாங்கவில்லை, அதிமுக தரப்பில் திட்டமிட்டு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என மூத்த வழக்கறிஞர், திமுகவின் மூத்த வழக்கறிஞர் வில்சன் தனது வாதத்தை வைத்திருந்தார். அதுபோக ஆதார் விவரங்கள் குறித்து பதில் மனு தாக்கல் செய்ய ஒன்றிய அரசு தரப்பில், மத்திய அரசு தரப்பில் கால அவகாசமும் கோரப்பட்டது. திமுக தரப்பில் ஆதார் விவரங்கள் வாங்கப்படவில்லை என்பதை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வானது. இந்த வழக்கு தொடர்ந்திருந்தவர் சிவகங்கையைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர். இவர் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுகவின் பிரச்சாரத்தில் மக்களின் ஆதார் விவரங்கள், குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள் எல்லாம் வாங்கப்படுகிறது. இது அடிப்படை உரிமைகள் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் தனியுரிமை உரிமைகளை மீறும் செயலாகும் என வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், அருள்முருகன் ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பாக வந்த பொழுது திமுக தரப்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையின் போது ஆதார் அட்டை விவரம் யாரும் வாங்கவே இல்லை, ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுகவினர் ஆதார் விவரங்கள் வாங்குவதாக மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். இதே போன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு தடை கோரி தாக்கல் செய்த மனுவில் உச்சநீதிமன்றம் 10 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதித்திருக்கிறது என்று வாதாடினார். மேலும் OTP என்பது தற்பொழுது ஸ்விக்கி, ஜொமோட்டோ, கார் புக்கிங் போன்ற ஆப்புகளில் கூட வாங்கப்படுகிறது. அது தவிர ஆதார் விவரங்கள் எதுவும் வாங்கப்படவில்லை, எனவே இடைக்கால தடையை நீக்க வேண்டும் என வாதிட்டார். மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆதார் விவரங்கள் வாங்குவது குற்றமாகும் என வாதாடினார். அப்போது மீண்டும் மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி நாங்கள் ஆதார் விவரங்கள் வாங்கவில்லை என கூறினார். இதையடுத்து வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.